ஒரு சைட்டு வாங்கினா ஒரு சைட் ஃப்ரீ.
என்ன சார் சொல்றீங்க? ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீயா? என்ன சார் சொல்றீங்க? கோயம்புத்தூர்ல லேண்ட் ஃப்ரீயா? வீடு வாங்கி கிஃப்ட் கொடுத்து நான் பார்த்திருக்கேன், பட் வீடியோ பாக்குறவங்களுக்கு கூட கிஃப்டா?
1st price வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Dtcp side கோயம்புத்தூர்ல. செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல். ஃபோர்த் ப்ரைஸ் வந்து 5000 rupees cash prize, absolutely free.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பேர் தேடிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி தேடிக்கிட்டு இருக்க உங்களுக்கு தான் இந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரையே கலக்கிக்கிட்டு இருக்க லேண்ட்மார்க் கம்பெனியுடைய MD mister Shamik sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓ, ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஸோ இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸாக இருக்கிற ஒரு கம்பெனி தான் நம்ம லேண்ட்மார்க் கம்பெனி.
கண்டிப்பாக மேடம்.
நீங்கள் கோயம்புத்தூர்ல நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், பட் நேயர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
சரி,
ஸோ அப்படியே என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லிடுங்க சார்.
ப்ராஜெக்டை சொல்லோம்னா 59 ப்ராஜெக்ட் மேலே பண்ணியிருக்கோம். 59 ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு இப்போ 66 ப்ராஜெக்ட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். எங்கள் அருள் கார்டன் ஒரு சைட் பண்ணோம். 2.25 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தோம். இன்றைக்கி அங்கே ரெண்டு சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 11 லட்ச ரூபா போயிட்டுருக்கு.
ஓகே,
எத்தனை மடங்கிறது நீங்களே கால்குலேட் பண்ணிங்க. அது இல்லாமல் எஸ்எஸ் நகர் இப்போ ரீசெண்டாக போட்ட சைட் 1.5 வருஷம் தான் ஆச்சு. நம்ம போடும்போது 2.5 லட்சம் தான் கொடுத்தோம். ஃபுல்லாக வீடு ஆயிடுச்சு. அருள் கார்டனில் 110 வீடு. இந்த எஸ்எஸ் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா 60 வீடு கிட்ட ஆயிடுச்சு. ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 முடிஞ்சு இப்போ ஃபேஸ் 3 வேலை நடந்துட்டு இருக்கு. 2 லட்ச ரூபாய்க்கு ஆரம்பித்தோம். 2 லட்ச ரூபாய்க்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு அதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வீடு ரொம்ப முக்கியமானது. அதனால் வீடுங்கிறது 750 வீட்டுக்கு மேலே நம்ம கட்டி கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்குமே. இப்போ வந்து இங்கே வீடும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் ஒரு சூப்பரான ஆஃபர் ஒன்று இங்கே வச்சுருக்கோம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம்.
சூப்பர் சார். இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்ல இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, பட் இப்போ நீங்கள் புதுசாக உடுமலைப்பேட்டையை எதனால நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
உடுமலைப்பேட்டையில் நிறைய வந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்மக்கிட்டே நிறைய சைட் வாங்கினவங்க உடுமலைப்பேட்டையில் இருக்காங்க. எங்கள் ஊரில் ஹோம் டவுனில் உங்கள் ஸ்டைலில் ஒரு சைட் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு ரிசர்ச் பண்ணி எந்த ஏரியாவில் சைட் போட்டால் நல்லாயிருக்கும், தண்ணி, லொக்கேஷன், அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாம் ஏற்ற இடத்துல நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த சைட் அமைச்சிருக்கோம். அந்த சைட் பேர் தான் ராயல் ஹோம்ஸ்.
சூப்பர் சார். இப்போ நம்ம உடுமலைப்பேட்டையில நீங்க பிரம்மாண்டமா லான்ச் பண்ணிட்டீங்க, பட் எக்ஸாக்டா நம்ம ப்ராப்பர்ட்டி எங்க லொகேட் ஆயிருக்கு சார்?
நம்ம சைட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து எலைமுத்தூர் போகிற ரோட்டில் வந்து எஸ்என்வி ஸ்கூல் ஒட்டின மாதிரியே ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாக்டாக சொல்ல போனால் அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி டேம் அண்டு முதலப்பண்ணைக்கு போகிற வழியிலே தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு.
என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரொம்ப பெரிய ஆர்ச் போட்டிருக்கோம். ஆர்ச் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அன்னோன் பர்சன் யாரும் உள்ளே வந்துடக்கூடாது, கேட்டட் கம்யூனிட்டிங்கனால ஆர்ச்சுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதோட வியூ வந்து நல்லாயிருக்கும். ஆர்ச் போட்டால் ஒன்றும் இல்லை, 4 ஆர்ச் நாங்கள் போட்டிருக்கோம்.
Wow,
என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு செக்யூரிட்டி கேபின் வச்சுருக்கோம். ஸோ யார் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக செக்யூரிட்டி கேபின்.
okay
அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 33 ஒயிட் தார் ரோடு, ஒரு சைட் ஃபுல்லாகவே ஒயிட் தார் ரோட் போட்டிருக்கோம். செடி மரமாக வச்சு, பெரிய பெரிய மரமாக வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் இப்போ வெயில் சம்மருங்கிற ரொம்ப கஷ்டம், அப்போ தான் நம்மளோட மரத்தோட அருமை தெரியுது.
okay, கண்டிப்பா சார், கண்டிப்பா.
மரம் வச்சுருக்கோம். சைட் ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் த்ரூ அவுட் வெளியே போகிற மாதிரியே நாங்கள் வந்து செட் பண்ணி வச்சுட்டோம். Street light, solar street light, normal street light ரெண்டுமே வச்சுருக்கோம். சைட் சுற்றி வந்து காம்பவுண்ட் வால் ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். ஸோ இது 100% கேட்டட் கம்யூனிட்டி சைட்னால எல்லாமே இருக்குது. நம்ம சைட்டு நம்மளோட சைட்டு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் இது எல்லாமே வந்து நம்ம சைட்டு தான்.
ஓகே, சூப்பர்.
ஸோ இதில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பழனியும் நம்ம சைட் வழியாக நீங்கள் போய்க்கலாம்.
ஓகே,
ரொம்ப கம்மி டிஸ்டன்ஸ். பழனி வந்து ஒரு 27 கிலோமீட்டர்லேயே நம்ம பழனி ரீச் பண்ணிடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பாட் வந்து ஒரு நல்ல லொக்கேஷன். நீங்கள் பேக்ட்ராப்பில் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட சைட். நம்ம சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே பில்டிங் தான், ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. உடனே வீடு கட்டி குடியேறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்க வேண்டியது ராயல் ஹோம்ஸ் மட்டும்தான். இந்த வீடியோ நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் land 2.75 cent DTCP site land.
Wow, என்ன சார் சொல்றீங்க? கோயம்புத்தூர்ல லேண்ட் ஃப்ரீயா?
ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் லேண்டு கூட வாங்கவே வேண்டியதில்லை, வீடு வாங்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கான ஆஃபர் இதுதான். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி சைட் கோயம்புத்தூரில். செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல். ஃபோர்த் ப்ரைஸ் வந்து 5000 rupees cash prize, absolutely free.
Super sir, நீங்க நிறைய அம்யூனிட்டிஸ் இப்போ நீங்க சொன்னீங்க. நீங்க சொல்றதை பார்க்கும்போதே தெரிஞ்சது உடுமலைப்பேட்டை மக்களுக்கு இது ஒரு பெர்ஃபெக்டான இடம் அப்படின்னு. பட் இப்போ நம்ம உடுமலைப்பேட்டை மக்களுக்கு என்ன ஆஃபரோட நீங்க வந்திருக்கீங்க?
ஆஃபர்னா ஒரு மிகப்பெரிய ஆஃபர். நம்மளது இது 60வது ப்ராஜெக்ட். அதனால் வந்து நம்மளோட ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லான இவ்வளோ ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபஸ்ட் டைம் உடுமலைப்பேட்டை போகிறதுனால ஒரு சைட்டு வாங்கினா ஒரு சைட் ஃப்ரீ.
என்ன சார் சொல்றீங்க? ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா?
எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களோட சேல்ஸ் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர் மந்த்லேயே ஒரு சைட்டெல்லாம் நாங்கள் முடிச்சிருக்கோம்.
வாவ்,
ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 150 சைட் நான் முடிச்சிருக்கேன். அதுக்குண்டான ப்ரூஃப் பேப்பர் தினத்தந்தி பேப்பரில் வந்து 21,800 ரூபாய்க்கு வந்து சைட் 21,800 ரூபாய்க்கு வந்து நான் வந்து நீங்கள் பாருங்கள், 21,800 ரூபாய்க்கு வந்து நம்ம சைட்டை விற்றுருக்கோம்.
சூப்பர் சார். ஓகே, 21,800 ரூபாய்க்கு.
ஸோ இப்போ அந்த சைட் வந்து பெர் சென்ட் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு.
சூப்பர் சார்.
ஸோ அவங்களுக்கு என்ன எவ்வளோ ப்ராஃபிட், 2.75 சென்ட் 1 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குன்னா எந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். ஸோ அதே கான்செப்ட்டுக்காக தான் நம்ம எங்கேயும் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் லிமிடெட் பீரியட் ஆஃபர் தான் இது.
ஓகே
மேக்ஸிமம் முடிஞ்சிடும். எங்கள் சைட்டை பொறுத்தளவுக்கு நாங்கள் அவ்வளோ அம்யூனிட்டிஸ் ப்ளஸ் வந்து இவ்வளோ கொடுத்தனால வந்து பார்த்தீங்கன்னா சைட்டே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சீக்கிரமாக கால் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சைட் இருக்கும்.
மக்களை பார்த்துக்கோங்க, ரொம்ப அருமையான ஒரு ஆஃபர் தான் சார் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு வீட்டு மனை வாங்கினா இன்னொரு வீட்டு மனை ஃப்ரீ அப்படின்னு. ஸோ மிஸ் பண்ணாம.
சாரி அதெல்லாம் இன்னொரு ஆஃபர் இருக்குது.
வாவ், நிஜமாங்களா?
அந்த ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோடு வந்து பார்த்து புக் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின், ஸ்பாட் புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஆஃபர் பண்ணுறோம்.
Okay sir, okay. So அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே நம்ம ஒன்று கோல்டு இல்லைன்னா லேண்டு, அதை ரெண்டுமே சாரே கொடுத்துட்றாரு.
இல்லை மற்ற பொருள் எது வாங்குனீங்கனாலும் அது வந்து நாளுக்கு நாள் வந்து அது டிப்ரிசியேஷன் ஆகிட்டே தான் இருக்கும். இதோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
எஸ் எஸ், கண்டிப்பா சார்.
அது நம்மள மாதிரி இருக்கிற சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக போய்டும். எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்க இல்லையா, இந்த சைட்டெல்லாம் பேக்ட்ராப்பில் நான் போடுறேன், இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்கு நம்ம சைட்டு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட் ராயல் ஹோம்ஸ், இப்போ இருக்கிற ராயல் ஹோம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மடங்கு இன்க்ரீஸ் ஆகுங்கிறது நீங்களே இமேஜ் பண்ணிக்கிங்க. ஸோ அந்தளவுக்கு வேல்யூவான சைட்டு தான் இது.
ஓகே,
லிமிடெட் பீரியட் ஆஃபருக்குனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்தீங்கன்னா தான் சைட் கொடுக்க முடியும். இல்லைன்னா சைட் முடிஞ்சிடும் கண்டிப்பாக.
கண்டிப்பா சார். இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்தா கண்டிப்பா சீக்கிரம் முடிஞ்சிரும். ஸோ மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க. புக்கிங் வேற ரொம்ப ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்பவே கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ சார், இப்போ எனக்கு ஒரு டவுட். நீங்க ஆல்ரெடி இப்போ நீங்க சொன்னீங்க 2 லட்சத்துக்கு வாங்கினது வந்து 15 லட்சம் 10 லட்சத்துக்கு மேல வந்து சேல் ஆயிருக்கு அப்படின்னு.
கண்டிப்பாக.
எப்படி உங்க கம்பெனில மட்டும் இது பாசிபிள் சார்?
நம்ம கம்பெனி ஒரு சிஸ்டமேட்டிக் கம்பெனிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் all வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ஜினியர் பண்ணுற வேலை என்ஜினியர் தான் பண்ணுவாப்பில், Mason பண்ணுற வேலை மேசன் தான் பண்ணுறோம்.
Okay, yes
இன்றைக்கி வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசன் வந்து ஒரு பெரிய பில்டிங் பண்ணுறாங்க, அது லோடு அனலைஸ் பண்ணுறதில்ல, ஸ்ட்ரக்சரல் பண்ணுறதில்ல, பர்ஃபெக்ட் பிளானிங் இருக்கும் நம்மகிட்ட. லோன்னா Loan தனியாக இருக்குது, சேல்ஸ் டீம் தான் சேல்ஸ் டீம்.
yes.
ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நம்மளுது, ISO இருக்குது நம்மகிட்ட, ட்ரேட்மார்க் கம்பெனி. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு நம்ம எடுக்க மாட்டோம். நம்ம கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ஒரு சைட்டில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா 15 வீடு 20 வீடு ஆரம்பிக்கிறதுனால ஒரு பல்காக வந்து ஒரு மெட்டீரியல் வாங்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து காஸ்ட் கட்டிங் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ம்
எவ்வளோக்கு எவ்வளோ காஸ்ட் கட்டிங் பண்ணுவோம் அந்த அந்த பிளான் எல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம். எல்லாமே ரெடி கேஷில் பர்ச்சேஸ் பண்ணுவோம். நம்மகிட்ட வந்து எதுவுமே கான்ட்ராக்டர் கிடையாது, எல்லாமே வந்து நம்ம லேபர்ஸு அவுட் அண்ட் செக் பண்ணுவோம். எல்லாமே பண்ணுறதுனால எனக்கு வந்து மேஜரான அமௌண்ட் வந்து இதில் எக்ஸ்பென்ஸ் ஆகாது. அதனால் கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன் மேடம்.
ம் ம் ம்
அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் எப்பவுமே நம்ம ரிலேஷன் மாதிரி தான் பழகும். எந்த அளவுக்கு நம்ம ரேட் கம்மியாக கொடுக்கறது தான் இந்த இது வரைக்கும் நமக்கு சைட் சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு நம்ம அதிகமாக எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதே இல்லை.
கண்டிப்பா. ம் ம்
நாங்கள் நம்பி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரை தான் நம்பியிருக்கோம். கஸ்டமர் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளும் அந்த அளவுக்கு ஜென்யூனாக நடந்துக்குவோம். வீடு கட்டுற ஆரம்பிக்கிற என்னைக்கு சிரிச்ச போது ஆரம்பிக்கிறோமோ முடிக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். நிறைய பில்டர்ஸ் கிட்ட அந்த இது இல்லை.
ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஃபினிஷிங்கில் ஒரு மாதிரி இருப்பாங்க.
ஆமா.
அந்த நேர்மைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால எங்களை நம்பி ஒரு கஸ்டமர் வந்து ஒரு புக்கிங் நடக்கிறதுல 20 புக்கிங் 40 புக்கிங் கொடுக்கறதுனால எந்த அளவுக்கு நாங்கள் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுதெல்லாம் சவால் விலை சவால் விலை சவால் விலைன்னது எல்லா இடத்துலையும் இருக்கும். யாரும் கொடுக்க முடியாத விலை, யாரும் நம்ப முடியாத விலை. இப்போ கூட ஒரு சைட்டுக்கு ஒரு சைட்டு ஃப்ரீங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நம்புறது எல்லாமே கஸ்டமர் தான் நம்புகிறோம். எந்த அளவுக்கு ரேட் கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரேட் கம்மியாக கொடுக்கறதுனால அவங்க வந்து அது யூஸ்ஃபுல், அவங்களுக்கு வந்து ஒரு கெயின் இருக்குது. இன்றைக்கி 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது வந்து டெவலப் ஆகிறதுக்கு ரீசனே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அங்கே வீடு வந்துருச்சு. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதை விட நம்ம சைட் போட்டதுக்கப்புறம் தான் எல்லோரும் அதுக்கப்புறம் போடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க ரேட் அதிகம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி அங்கே லேண்ட் இல்லாதனால உடனே வந்து வேல்யூ அதிகமாயிருது. சைட் ஃபுல்லாக வீடாகிறதுனாலையும் வேல்யூ அதிகமாகுது மேடம். இந்த வீடியோ நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் land 2.75 cent DTCP site land.
Wow, என்ன சார் சொல்றீங்க, கோயம்புத்தூர்ல லேண்ட் ஃப்ரீயா?
ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் லேண்டு கூட வாங்கவே வேண்டியதில்லை, வீடு வாங்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கான ஆஃபர் இதுதான். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி சைட் கோயம்புத்தூரில். செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல். ஃபோர்த்து ப்ரைஸ் வந்து 5000 rupees cash prize, absolutely free.
Sir, இப்போ நான் இன்னொரு ஆஃபரும் கேள்விப்பட்டேன், டபுள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபர் அப்படின்னு. அது என்ன sir double investment offer?
Double investment ஆஃபருங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அதான் சொன்னேன் இல்லைங்களா, இவ்வளோ சைட் வந்து நம்ம சேல் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சைட்டை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணுங்கிறது ஒரு நாலேஜ் இருக்குது.
Okay
இப்போ அந்த நாலேஜில் தான் இந்த சைட் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம்.
okay.
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸிமம் டைமே சொல்லிடுறேனே, மேக்ஸிமம் 5 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக டபுள் ஆஃப் the profit கிடைக்கும்.
ஆ ம் ம் ஓகே.
அவங்க வந்து சேல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க வெளியெல்லாம் போக வேண்டியதில்லை, மீடியேட்டர் பிடிக்க வேண்டிய எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. எங்களுக்கு இந்த சைட் நம்பர் சேல் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு கமிஷனும் இல்லாமல் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே ஒரு சர்வீஸ்க்காகவே ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கோம். அந்த யூடியூப் சேனலில் அந்த வீடியோ போட்டுட்டு அவங்களுக்கு அவங்களோட நம்பரை போட்டு சேல் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
இது full and full service mind தான்.
wow.
ஸோ அவங்களுக்கு அவங்களோட இவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சைட்டு சேல் வாங்கினதுக்கப்புறம் அது எப்படி விற்கிறதுன்னு தெரியாது இல்லைங்களா.
ஆ கண்டிப்பா சார், கண்டிப்பா. ம் ம்
இப்போ நீங்கள் கோல்டு வாங்குறீங்க, லேண்டை விட கோல்டு வந்து ரேட்டு கம்மி தான். நீங்கள் வந்து அதை வாங்குறீங்க, அதை திருப்பி கொண்டே எப்போ வேணால் விற்றுக்கலாம்.
ம் ஆமாம் சார்.
ஆனால் நீங்கள் வாங்குற லேண்டு வந்து நீங்கள் யாருக்கு விற்பீங்க, உங்களுக்கு எந்த நாலேஜுமே இதில் இருக்காது. எனக்கு நாலேஜ் இருக்குது, நாங்கள் ரொம்ப வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
எஸ்.
ஸோ நான் விற்றுடலாம். என்னை மாதிரி இருக்கிற ப்ரொமோட்டர் விற்பாங்க, நீங்கள் எப்படி விற்பீங்க? அதனால் நம்ம கஸ்டமருக்கு ஒரு சர்வீஸ் வேணுங்கிறதுனாலே அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த யூடியூப் சேனலை ஃப்ரீயாக சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வாவ்.
அவங்க நம்பரே போட்டுக்கலாம். இதான் ஒரு ப்ளஸ். எங்கள் நம்பர் கூட போட வேண்டியதில்லை, அவங்களோட லேண்டுக்கு அவங்களே ரேட் பேசிக்கலாம்.
100% free.
So சூப்பரான ஒரு டபுள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபர்னு நீங்கள் மக்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களே ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நான் வரும்போதே பார்த்தேன் சார், அந்த ஃப்ளெக்ஸில் 50-50 பிளான் அப்படின்னு இருந்தது. அது என்ன சார் அந்த பிளான் என்ன?
50-50 பிளான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது ஒரு சைட்டு வந்து 10 லட்ச ரூபா வருதுன்னு வைங்களேன், அவங்களால வந்து இருக்காது, நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்காது.
Okay yes
ஆனால் அவங்களுக்கும் வீடு லேண்டு வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அவங்க குழந்தைகளுக்கு அது சொத்தாக நாளைக்கு மாறுங்க.
yes
அது 10 லட்ச ரூபா வருதுன்னா அவங்க 5 லட்ச ரூபா கட்டினா போதும். மிச்சம் இருக்கிற அமௌண்ட் அன்னைக்கே கிரையம் பண்ணிக்கலாம்.
okay okay okay
balance amount கட்டி தான் கிரையம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அன்னைக்கே கிரையம் பண்ணிக்கலாம்.
ah ah
மிச்சம் இருக்கிற அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதமாக கட்டிக்கலாம். அதுக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டு, ப்ராசஸிங் ஃபீஸு சம்திங் எதுவுமே கிடையாது.
okay.
Balance இருக்கிற அமௌண்ட் நீங்கள் ஈஸி இஎம்ஐயில் வந்து நீங்கள் கட்டிக்கலாம்.
அதாவது ஒரு மாதத்தவணை மாதிரி நம்ம கட்டிக்கிட்டே போகலாம். பஸ் அதேதான் அதேதான் சேம்.
மாதத்தவணையே தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஸோ இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது மக்களுடைய கனவு. அந்த ஒரு கனவை தான் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க சார். ஸோ இப்போ நீங்கள் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னா அதனுடைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் எப்படி சார் இருக்கும்?
ப்ரொசீஜர் சிம்பிள் தான் மேடம். வீட்டையும் கட்டிப்பார், திருமணம் பண்ணிப்பார்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்டம். அது எல்லாமே நம்ம ஈஸி பண்ணிட்டோம். லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்மளே பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். 100% எல்லாத்துக்குமே நம்ம மேக்ஸிமம் வந்து லோன் ஃபெசிலிட்டிஸ், ஐடியில் தான் வேலை செய்யணும், இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும், இல்லை எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை, எல்லாத்துக்குமே லோன் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து மினிமமான பட்ஜெட் 16,50,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராயல் ஹோம்ஸில் நாங்கள் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
16,50,000 ரூபாய்க்கு இடத்தோடய வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்ட் டிசைன், அவங்களுக்கு ஒரு விதமாக, உங்களுக்கு ஒரு விதமான நீட் இருக்கலாம், எனக்கு ஒரு விதமான நீட் இருக்கலாம். ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி நான் டிசைன் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். நிறைய இடத்துல வந்து ரெடி டு மூவ் இருக்கும். அதை அவங்க அதை கம்பல் பண்ணி அவங்க வாங்கியே ஆகணுங்கிற சுச்சுவேஷன்.
ம் ம்
ஆனால் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் எந்த சைட்டில் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
ஈஸி இஎம்ஐயும் நம்ம ஒரே போட்டு கொடுத்துட்றோம். எந்த வேலையுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. லோனுக்கு உண்டான டாக்குமெண்ட் கொடுக்குறீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, வீடு அதுக்கு ஒரு 4 மாதம் மேக்ஸிமம் 4 to 4.5 மாதத்தில் வந்து நம்ம வீட்டை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
Wow, super sir. இப்போ நம்ம வீடு கட்டணும்னு அப்படி ஒரு எண்ணத்தோட உங்களை விசிட் பண்ணா மட்டும் போதும்னு நினைக்கிறேன். வீடு இடம் வாங்குறதுல இருந்து அந்த இன்டீரியர் டிசைன்ஸ் வரைக்கும் A to Z நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க.
எல்லாமே நம்மளுக்கு.
Super sir.
இந்த வீடியோ நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் land 2.75 cent DTCP site land.
Wow, என்ன சார் சொல்றீங்க? கோயம்புத்தூர்ல லேண்ட் ஃப்ரீயா?
ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் லேண்டு கூட வாங்கவே வேண்டியதில்லை, வீடு வாங்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கான ஆஃபர் இதுதான். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி சைட் கோயம்புத்தூரில். செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா, தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல், ஃபோர்த்து ப்ரைஸ் வந்து 5000 rupees cash prize absolutely free.
So நானும் உங்க சைட்டை வந்து பார்த்தேன் சார். அப்படியே சுத்திலே ரொம்ப பச்சை பசேன்னு அப்படியே காமா இருந்துச்சு.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொல்யூஷனான ஒரு லைஃப்பில் சிட்டியில் வந்து நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எஸ்.
நம்ம சைடு சுற்றியுமே ஃபுல் க்ரீனாக இருக்கும். ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் வந்து நிறைய பேர் விரும்புறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஏரியா, அது ஒரு செக்யூர்டான ஒரு ஏரியாவில் வந்து வீடு கட்டணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. எக்ஸாம்பிள் சென்னையிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டு வருது, நிறையா இஷ்யூஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஏரியாவில் சேஃபாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கும் நம்ம சைட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ சேஃப் அண்ட் செக்யூரா பீஸ்ஃபுல்லாக ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ராயல் ஹோம்ஸை விசிட் பண்ணலாம். கரெக்டுங்களா சார்?
கண்டிப்பாக மேடம். நீங்கள் பேக்ட்ராப்பில் வந்து எல்லா டீட்டெயிலும் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதுலேயும் கூட நீங்கள் வியூவர்ஸ் பார்க்கலாம்.
ஓகே.
பின்னாடி பேக்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எது எது எந்தெந்த கிலோமீட்டரில் இருக்குன்னு நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். நீங்கள் அதை செக் பண்ணிட்டு கூட நீங்கள் வரலாம்.
இன்னொரு விஷயம் சார், நான் வரும்போதே பார்த்தேன் நிறைய யங்ஸ்டர்ஸ், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் இல்லத்தரசிகள், அப்புறம் பெரியவங்க கூட நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. என்ன விஷயம் சார்?
ஓகே. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு இன்கம் பண்ணணும். எல்லாருமே வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் தன்னோட செலவையாவது நம்ம பூர்த்தி பண்ணணும்னு நினைப்போம் இல்லைங்களா? நம்ம ஒரு பிளான் வச்சுருக்கோம். நான் நிறையா பேர் சேர்ந்ததான் இந்த லேண்ட்மார்க் கம்பெனி. அதை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணுங்கிற ஒரு ட்ரீமும், ப்ளஸ் வந்து எல்லாத்துக்குமே ஒரு இன்கம் வரணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். நம்ம பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு சில கெப்பாசிட்டி இருக்கும். அந்த கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லிட்டாங்க. ஒன் எக்ஸாம்பிள், வீட்டிலேருந்தே அவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணி நம்ம சைட் சேல் பண்ணலாம், ஆர் வீடு சேல் பண்ணலாம், இல்லை மீடியேட்டராக கூட இருப்பாங்க.
ஓகே.
அவங்களும் நம்ம கூட இணைஞ்சு வந்து சைட்டை சேல் பண்ணலாம்.
வா,
இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கும், ரிட்டையர்மெண்ட் பண்ணவங்களா இருப்பாங்க, யார் வேணாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், இனியும் நிறைய சைட்டை வந்து சேல் பண்ணுவோங்கிற ஒரே ஒரு கான்செப்டுக்காக தான் நம்ம இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். அது வெளில தான் போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க.
ஆமா சார்.
உங்களுக்கும் தேவை அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்.
ஓகே மக்களே, இவ்வளோ நேரம் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
மேடம் இன்னும் முடியல, மறுபடியும் ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
இன்னும் முடியலையா? சொல்லுங்க சார்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு வாங்கினவங்க லேண்டு வாங்கினவங்களுக்கு மட்டும் தான் இவ்வளோ நேரம் ஆஃபர் சொன்னோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நான் ஒரு கிஃப்ட் பண்ண போகிறேன்.
என்ன சார் சொல்றீங்க? வீடு வாங்கி கிஃப்ட் கொடுத்து நான் பார்த்திருக்கேன், பட் வீடியோ பாக்குறவங்களுக்கு கூட கிஃப்டா?
ஆமாம் மேடம், என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் land 2.75 cent DTCP site land.
Wow, என்ன சார் சொல்றீங்க? கோயம்புத்தூர்ல லேண்ட் ஃப்ரீயா?
ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் லேண்டு கூட வாங்கவே வேண்டியதில்லை, வீடு வாங்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கான ஆஃபர் இதுதான். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Dtcp side கோயம்புத்தூரில். செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா, தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல், ஃபோர்த் ப்ரைஸ் வந்து 5000 rupees cash prize absolutely free.
So sir சொன்ன இந்த ப்ரைஸஸ் எல்லாம் நீங்களும் வின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே உங்க வாட்ஸ்அப்ல 5 குரூப்க்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராம் இதுலயும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த குலுக்கல் முறை எல்லாரும் முன்னிலையும் தாங்க நடக்க போகுது. ஸோ அதோட டேட்டும் கூடிய சீக்கிரத்துல அனௌன்ஸ் பண்ண போறோம். இப்படி வீடு, கோல்டு, அது இல்லாம லேண்டு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ரீ கிஃப்ட்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்க நம்ம ராயல் ஹோம்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பவே கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.